வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் எரிபொருள் தட்டுப்பாடு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஸ்ரீதரனுக்கு எதிராக உள்ளக நகர்வுகள் முடிவை மறுத்த சுமந்திரன். நாட்டில் அதிகரிக்கும் எச் ஐ வி நோயாளர்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். யாழ்ப்பாணம் போதனாவில் அரங்கேறிய நாடகம் சத்திர சிகிச்சைக்கு பணம் கோரியதாக குற்றச்சாட்டு. மின் கட்டணத்தை குறைப்பதே நோக்கம், கஞ்சன விஜயசேகர அறிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் தங்குமிட வசதிகளை வழங்குவோருக்கு ஆளுநர் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவில் அன்னை பூவதியின் நினைவு வணக்க நிகழ்வும் நாட்டுப்பற்றாளர் நிகழ்வும். இஸ்ரேலின் எந்தவிதமான தாக்குதலையும் எதிர்கொள்ள தயார் ஈரான் அதிரடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றிலிருந்து இந்த நிலைமை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபில நாவுதுன்னு சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடி நிலைக்கு உள்ளாகியுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி என்பது உரிமையாளருக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகையில் செலுத்த வேண்டிய வட்வரி. இதனால் அதற்குரிய வட் தவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும். அவ்வாறு செலுத்தப்படாவிட்டால் எரிபொருள் நிலையங்களில் அடுத்த கட்ட பயணங்களை மேற்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும். கடந்த மூன்று மாதங்களாக இந்த பிரச்சினையை தீர்க்க கோரிக்கை விடுக்கப்பட்டும் கலந்துரையாடல் மேற்கொள்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இன்று முதல் எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடியை சந்திக்கும். இதனால் சிறிய நிரப்பு நிலையங்கள் கூட பத்து லட்சத்துக்கும் அதிக வட்வரி செலுத்த நேரிடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எங்களுடைய கட்சியின் பலம் பலவீனங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பதில் அர்த்தமில்லை என்று தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது தமிழரசுக் கட்சிக்குள்ளே பல இடைவெளிகள் அதிகரித்திருக்கின்றன என்பது உண்மைதான். அடுத்தடுத்த கலந்துரையாடல்கள் ஜனவரி மாதம் பத்தாம் திகதி நாங்கள் கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் ஒன்றினை கொழும்பிலுள்ள சம்பந்தன் ஐயாவின் வீட்டிலே நடாத்தியிருந்தோம். சில முரண்பாடான நிலைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதனை அடுத்து தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவிக்கு போட்டியிட்ட நான் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் உள்ளிட்டோர் மறுதினம் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கான இடத்தில் கலந்துரையாடியிருந்தோம். அதன் பின்னர் மத்திய செயற்குழு கூட்டம் தொடர்பில் நான் ஒரு திகதி கூறியிருந்தேன். சுமந்திரன் அதனை மறுத்து மற்றுமொரு திகதி குறிப்பிட்டார். எனினும் மத்திய செயற்குழு கூட்டம் நிறுத்தப்பட்டது. மாவை சேனாதிராஜா தான் நிறுத்தவில்லை என்று தெரிவித்ததுடன் மருத்துவர் சத்தியலிங்கம் பேசும் நிலையிலேயே இல்லை. இதற்கிடையில் பல நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எங்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. எங்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பாலியல் சம்பந்தமான நோய்களில் கடந்த மூன்று வருடங்களில் மட்டும் ஆயிரத்து எழுநூறு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை பாலியல் நோய் மற்றும் எச் I V தடுப்பு மையத்தின் பணிப்பாளர் ஞானக வெரகொட தெரிவித்துள்ளார். இவ்வாறான நோய் தாக்கங்கள் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்டவர்கள் ஐநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமாக இருப்பதாகவும் இது முழு நோயாளர்களின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்காக அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் பாலியல் நோய்கள் மற்றும் எச் I V நோயினால் பாதிக்கப்படுகின்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக வைத்தியர் கவலை வெளியிட்டுள்ளார். இந்த நிலைமைக்கு காரணமாக அமைவது நாட்டில் அதிகரித்துள்ள ஸ்பாக்களின் எண்ணிக்கை எனவும் இளைஞர்கள் அதில் அதிகம் ஈர்க்கப்படுவதாகவும் சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இதய சத்திர சிகிச்சையின் போது ஏற்பட்ட தவறால் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக சகோதரர் தெரிவித்துள்ளார். பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை நேற்று முன்தினம் பதினெட்டாம் தேதி யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே உயிரிழந்த பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரர் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் சமூக ஊடகங்களில் அதிகம் பேசுபொருளாகியுள்ளது. இது தொடர்பாக உயிரிழந்த பெண்ணின் சகோதரர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த பெண் வைத்தியர்களின் தவறினாலேயே உயிரிழந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி எனும் தனது சகோதரிக்கு கடந்த எட்டாம் தேதி போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. தவறுதலான முறையில் சத்திர சிகிச்சை இடம்பெற்றதாகவும் மற்றும் அரசு மருத்துவமனையில் சத்திர சிகிச்சைக்காக பணம் கேட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறான இந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதோடு இறந்த பெண் கணவனால் கைவிடப்பட்டு மிகவும் வறுமையான பெண் என உறவினர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின் கட்டணத்தை குறைப்பதே இலங்கையின் மின்சாரத்துறையை மறுசீரமைப்பது தொடர்பான புதிய வர்த்தமானியின் நோக்கம் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தமானிக்கு எதிராக எவரும் நீதிமன்றத்தை நாட முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். மின்சக்தி அமைச்சில் நேற்று பத்தொன்பதாம் திகதி இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டின் போதே கஞ்சன விஜயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி இரண்டு பிரதான நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நிர்வாக செலவை குறைப்பது மற்றும் மின் உற்பத்தி செலவை குறைத்து எரிபொருளில் இயங்கும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு பதிலாக மீள் புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி திட்டங்களை எதிர்காலத்தில் கொண்டுவரவுள்ளதாக கஞ்சன விஜயசேகர கூறினார். இந்த நிலையில் முறையான ஆய்வுகள் மற்றும் விழிப்புணர்வின்றி இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுற்றுலா பயணிகளுக்கும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருவோருக்கும் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்போர் உள்ளூராட்சி நிறுவனங்கள் மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவற்றில் தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வடக்கு மாகாணத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கான வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் தங்குவதற்காக சில பகுதிகளில் மக்கள் தமது வீடுகளிலேயே அறைகளை வழங்குவதோடு முழுமையான வீட்டையும் நாள், கிழமை மற்றும் மாத அடிப்படையில் வாடகைக்கு வழங்குவதாக சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த நபர்கள் எந்த ஒரு திணைக்களத்திலும் பதிவுகளை மேற்கொள்வதில்லை எனவும் தங்குமிடங்களின் வசதிகள் தொடர்பில் கரிசனை கொள்வதில்லை எனவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அவ்வாறான நபர்களுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்கி அவர்களது வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் ஊக்குவிப்பு செயற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் கூறியுள்ளார். அத்துடன் பதிவு செய்யாது தங்குமிட வசதிகளை வழங்குவோர் தொடர்பில் தகவல்களை திரட்டி அவர்களின் சேவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சட்ட பொறிமுறைக்குள் அவ்வாறானவர்கள் உள்வாங்கப்படும் போது அவர்களின் தங்குமிட வசதிகள் தொடர்பில் இணையதளங்களில் ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவர்களின் வருமானத்தை அதிகரிக்க தேவையான பொறிமுறையை வடிவமைக்குமாறும் ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். தெற்கு ஆஸ்திரேலியாவில் நாட்டுப்பற்றாளர் நாள் நினைவேந்தல் நிகழ்வு மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது நேற்றைய தினம் பெயின்ஹாம் வீதியில் உள்ள எஸ் டி பீக்கர்ஸ் நகர மண்டபத்தில் பாஸ்கரன் அனுஷா தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பொதுச் சுடரேற்றப்பட்டு தமிழீழ தேசிய கொடி, ஆஸ்திரேலிய தேசிய கொடி மற்றும் ஆஸ்திரேலிய பழங்குடியினர் கொடியேற்றி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஈகைச் சுடரேற்றப்பட்டு அனைவரும் மலர் வணக்கம் செய்து அகவணக்கத்துடன் மேடை நிகழ்வு ஆரம்பமானது. மேடை நிகழ்வாக பரதநாட்டியம், கவிதை உரை என்பன இடம்பெற்று இறுதி நிகழ்வாக கொடிகள் இறக்கப்பட்டு நிகழ்வு இனிதே நிறைவு பெற அனைவருக்கும் தேநீர் மற்றும் சிற்றுண்டி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் எந்தவிதமான தாக்குதலையும் எதிர்கொள்ள ஈரான் தயாராக இருப்பதாக அந்த நாட்டு இராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் தெஹ்ரானில் நேற்று வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு முன்னதாக கருத்து தெரிவிக்கும் போதே இதனை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானிய இராணுவத்தின் தரைப்படைகளின் தளபதியான ஹியூமர் ஹேடாரி வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் சாத்தியமான வான்வழி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ஈரான் விழிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.